So welcome. So smart brain skill அகாடமியில் ஸோ இது லா ஆஃப் அட்ராக்ஷன் கோர்ஸ் பற்றி ஸ்பெஷலாக Visualization பற்றி கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அதுக்காக தான் உங்களுக்காக நான் இது போட போகிறேன். ஸோ Visualization வந்து ஒரு பவர்ஃபுல்லான டூல் தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது திரும்ப திரும்ப நினைக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் சொல்ல போகிறது வந்து, ஒரு சிலருக்கு வந்து நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆக மாட்டேங்குது, நினைச்சது எல்லாமே கிடைக்குமா, அதெல்லாம் பொய்ன்னு நிறைய பேர் நம்பிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க லைஃப்ல வந்து எதுவுமே ஒரு அவங்க நினைக்கிற ட்ரீம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக அவங்க பதட்டப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி வெறுப்பாகி இதெல்லாம் எனக்கு நடக்காது, இதெல்லாம் எனக்கு கிடைக்காது, ஸோ எல்லாமே எனக்கு வந்து லாஸ் ஆகுது சொல்லி ஒரே ஒரு நெகட்டிவ் தாட் அவங்க மைண்ட்ல வந்து இருக்கும். அந்த ஒரே ஒரு நெகட்டிவ் மைண்ட் தாட்ல அவங்க ஃபுல்லாவே ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் உண்மை, எனக்கு எதுவுமே நடக்காது, எல்லாமே தோல்விதான் இருக்கு, so law of attraction course எல்லாமே நம்மளுக்கு வேஸ்ட் தான் சொல்லி அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு தாட் நினைச்சாவே ஸோ பல மடங்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்க இதுதான் நினைக்கிறீங்க, இதுலதான் ஃபோக்கஸ்ல இருக்கிறீங்க சொல்லி அதுதான் நீங்க உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால என்ன ஆகுறாங்கன்னா, நிறைய பேர் ஒரு கோலை ஃபோக்கஸ் பண்ணும்போது அவங்க கோலை அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாம ஸ்ட்ரகிள் ஆயிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஒரு Health இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு பிசினஸ் பண்ணணும், ஒரு உமன் என்டர்பிரனர் ஆகணும், ஒரு கோச்சிங் ஒரு ட்ரைனர் ஆன்லைன்ல பண்ணணும், ஸோ மணி ஃப்ளோ வரணும், எல்லாமே உங்களுக்கு ஸ்டக் ஆகும். ஸோ இது காரணம் என்னன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற மைண்ட் செட் தாட் தான். ஸோ நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்க பாசிட்டிவா நினைக்கிறீங்க, ஸோ பாசிட்டிவா நீங்க எந்த அளவுக்கு நீங்க பிலீவ் பண்ணி அந்த ஆக்ஷன் எடுக்கிறீங்க. ஸோ ஒன்லி நம்ம நினைச்சிட்டு மட்டும் இருந்தா அது பிரபஞ்சம் கொடுத்துருமானா கண்டிப்பா கிடைக்கும், பட் லேட் ஆகும். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் நீங்க நைன்டி டேஸ்ல நீங்க அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பயிற்சி முயற்சி ரெண்டுமே இருக்கணும் இல்லையா? வெறும் நம்ம வந்து பயிற்சி இருந்தாலும் முயற்சி பண்ணணும். ஸோ இந்த ரெண்டுமே உங்களோட ஃபோக்கஸ்ல, உங்க மைண்ட் செட்ல, பிலீவ் சிஸ்டத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ரிசல்ட் ஃபாஸ்டா இருக்கும். இப்போ பாருங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் முக்கியமானது Visualization practice. So Visualization practice எப்படி பண்ணணும்னா, நம்ம லைஃப்ல நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு நல்ல அழகான வீடு வேணும்னு நினைக்கிறோம். நிறைய பேர் இன்னைக்கு சொந்த வீடு இல்லாம கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு எல்லாமே வீடு கிடைக்குமானா அவங்க மைண்ட்ல வந்து இது நம்மளுக்கு கிடைக்காது, நமக்கு வாடகைக்கே வந்து இது போதும், வீடு எல்லாம் வாங்கணும்னா உடனே பட்ஜெட் போடுறது. ஸோ வீடு வாங்கணும்னா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வைக்கணும். ஸோ நம்ம மாசம் பத்தாயிரம் ரூபாய் தான் வாங்குறோம், மாசம் இருபதாயிரம் ரூபாய், நம்ம எப்படி ஐம்பது லட்சத்துக்கு போக முடியும்? நீங்க எங்க தடை போடுறீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கொஸ்டின் கேட்கறீங்க. ஸோ ஒரு வீடு ஆசை இருக்கு வாங்கணும், பட் அதுக்கு எவ்வளவு செலவாகும்னு நீங்களே பட்ஜெட் போடுறீங்க. பட்ஜெட் போட்டு ஐம்பது லட்சம் ஆகும். ஐம்பது லட்சத்துக்கு எங்க போறது, யார் கொடுப்பா, எப்படி சம்பாதிக்கிறது, இப்போதைக்கு சூழ்நிலை எங்களுக்கு சரியில்லைன்னு இத்தனை கொஸ்டின் கேட்டு உங்களோட மைண்ட் செட்டை நீங்க தடை போடுறீங்க. கரெக்டா? ஒரே ஒரு விஷயத்தை பாருங்க. சோ நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு Visualization பண்ண போறீங்க, ஒரு நல்ல சூப்பரான வீடு. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். இந்த பிரபஞ்சம் அதிகமான வளங்கள், செல்வ வளங்கள் இருக்கு. பட் நீங்க எப்படி நடக்கிறீங்க, உங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு, உங்களோட ஃபோக்கஸ் எப்படி இருக்கு, உங்களோட மைண்ட் செட்ல நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி உங்களை நீங்க நம்புறீங்க, இதுதான் இந்த பிரபஞ்சம் பார்க்கும். சோ இதெல்லாம் மாயமா நடக்குதானா நிஜமாவே மாயமா தான் நடக்கும். சோ உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னா முதல்ல நீங்க ஒரு கொஸ்டின் எல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு கோடி ரூபாய் வீடு வாங்கணும்னா கூட நீங்க கண்டிப்பா உங்க ட்ரீமை வந்து சக்சஸ் ஆகணும்னு நீங்க நம்பணும். நீங்க டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்கி இருக்கீங்க, ஒரு கோடி ரூபாய் வீடு எப்படி வாங்கணும்னு நீங்களே ஒரு கொஸ்டின் மார்க் போடக்கூடாது. இது வந்து நிறைய பேர் ஆட்டோ சஜஷன் மாதிரி ஆட்டோமேட்டிக்கா கொஸ்டின் வரும். ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்குறதுக்கு ஒரு கோடி ரூபாய் வீடு வாங்க முடியுமானா கண்டிப்பா வாங்க முடியும். பட் கொஸ்டின் நீங்க போட்டா நீங்களே தடை போடுற மாதிரி. ஸோ நீங்க ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் வீடு வாங்குறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள், உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் தான் சேலரி இருக்கு, உங்களுக்கு எந்த சோர்ஸும் இல்லை, பட் ஆசை மட்டும் இருக்கு. ஆசை வந்து யார் வேணாலும் பண்ணலாம் இல்லையா? ஸோ நம்மளோட தாட் எப்படி ஒரு ப்ராசஸ் ஒரு மேஜிக் என்ன, நம்ம துபாய் போனோம்னா கூட நம்ம நீங்க கண்ணு முடிக்கணும் துபாய் போற மாதிரி நினைச்சு பாருங்க. ஸோ ஒரு செகண்ட் நீங்க துபாயில போயிடுவீங்க. ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்ல நல்ல ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி பாருங்க, கண்ணு முடிக்கணும் பாருங்க, ரெஸ்டாரண்ட்ல வந்துடும், ஃபுட்டு வந்துடும், சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள் ஒன் செகண்ட்ல அந்த ஃபீலிங் வருது இல்லையா? அந்த ஃபீலிங்க நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு இது நடந்துச்சுன்னு சொல்லி நம்புனா கண்டிப்பா நடக்கும். ஓகேவா? எத்தனை பேருக்கு ஒரு நாள் ஃபுல்லாவே ஒரு இடத்துல ஃபங்ஷனுக்கு போணும், ஒரு செலிப்ரேஷன் போணும்னா நீங்க எப்படி டிரெஸ் செலக்ட் பண்றீங்க? எ ஒரு கெஸ்ட் வந்துட்டு அவங்களுக்கு என்ன ஃபுட் பண்ணணும்? அந்த ஃபுட் பண்ணும்போது அந்த கலர், அந்த இமேஜ் எல்லாம் நீங்க நெனச்சு தானே பண்றீங்க. இதுதாங்க நம்ம லைஃப்ல ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா பண்றது இல்ல. ஆட்டோமேட்டிக் சஜஷன் இருக்கு இல்லையா? ஒரு ஒரு ஃபுட் பண்ணணும், ஒரு டிரெஸ் பண்ணணும், ஒரு ஃபங்ஷன் போணும்னா எப்படி ரெடி ஆயிட்டு போகணும், எப்படி பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வந்து உங்களுக்கு இமேஜ் வந்துரும். இமேஜ் கிரியேட் பண்ணிடும். இந்த லைஃப்ல ஒவ்வொரு விஷயமும் நம்ம கற்பனையோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு விஷயம் நாளைக்கு என்ன ஃபுட் பண்ணணும், நாளைக்கு எங்க போகணும், எங்க டிராவல் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பிளான் பண்ணுவோம். ஒரு சின்ன சின்ன பிளான் பண்ணி தான் நம்ம லைஃப்ல அச்சீவ்மென்ட் பண்ணுவோம். பட் பிக் பிளானா ஒரு நினைச்ச மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை அடையணும்னா இதெல்லாம் முடியுமான்னு சொல்லி அப்படியே ஜம்ப் ஆக முடியாது சொல்லி உங்களுக்குள்ள தடை இருக்கும். சோ நான் சொல்ல போறது உங்களோட லைஃப்ல ஒரு அஞ்சு வருஷமா ஒரு விஷயத்தை நீங்க ஆசைப்பட்டு இருப்பீங்க. ஆசைப்படுவீங்க, ஆசைப்படுவீங்க, நடக்குமா நடக்குமான்னு. பட் இது என்ன ஸ்டாப் பண்ணிட்டு முப்பது நாள் உங்களுக்குள்ள இது கிடைச்சிச்சு சொல்லி நீங்க நம்புங்க. கிடைக்குமா, கிடைக்க போகுது அப்படி இல்லாம இது கிடைச்சிருச்சு, எனக்கு ஒரு நல்ல வீடு கிடைச்சாச்சு. சோ அந்த வீட்டுல எப்படி இருக்குன்னு இமேஜ் பண்ணுங்க. சோ நீங்க காலையில எழுந்தவுடன் உங்க மைண்ட் கன்ஃபியூஸா இருக்கும் இல்லையா? அந்த மைண்ட் கன்ஃபியூஸா இருக்கும்போது முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. மைண்ட் கன்ஃபியூஸ்ல இருக்கும்போது உங்களுக்கு எண்ணங்கள் பலவிதமான எண்ணங்கள் வரும்போது அந்த வீடை வந்து நீங்க இமேஜ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்காது. அது வந்து என்னது எப்படி இருக்கும்னு கூட உங்களுக்கு தெரியாது. மட்டும் வீடு மட்டும் ஆசை இருக்கும். பட் நீங்க வீடு வாங்கணும்னா முதல்ல நீங்க டிசைன் பண்ணுங்க. எந்த மாதிரி வீடு வேணும், எப்படி இருக்கணும், எத்தனை பெட்ரூம் இருக்கணும், எத்தனை லிவிங் ஹோம் இருக்கணும், டெரஸ் இருக்கணும், நம்ம மாடி வீடு வேணுமா, இல்ல எந்த மாதிரி வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க, வீடுனா எத்தனையோ வீடு பார்த்திருப்பீங்க, கூகுள்ல பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி முதல்ல செலக்ட் பண்ணுங்க, எந்த மாதிரி வீடு வேணும். செகண்ட், இந்த வீட்ல ஒரு பெயிண்ட்ல இருந்து இன்டீரியர் டெக்கரேஷன் வரைக்கும் நீங்க எப்படி வைக்க போறீங்க. சோ இப்படி பண்ணுங்க, கற்பனை தானே. சோ இதெல்லாம் முடியுமா தடை போடாம நீங்க கற்பனை பண்ணுங்க. ஒரு வீட்ல எந்த மாதிரி டெக்கரேஷன் இருக்கணும், எந்த மாதிரி ஒரு பெயிண்ட் இருக்கணும். சோ அதுக்கப்புறம் அந்த வீட்ல எந்த மாதிரி பொருள் எல்லாம் நீங்க எங்க வைக்க போறீங்க, எந்த மாதிரி ஒரு நீங்க ஒரு ஹாப்பியா ஒரு லிவிங் ரூமா எப்படி இருக்க போறீங்க. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம்ல இருந்து பாத்ரூம்ல இருந்து சோ உங்களோட கிச்சன் வரைக்கும் டிசைன் நீங்களே பண்ணணும். அந்த கற்பனை தானே, கற்பனை பண்ணுங்க. சோ அப்புறம் பண்ணிட்டு நீங்களும் ஒரு செலக்ட் பண்ணிருப்பீங்க, என் வீடுனா இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும்னு. சோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டீங்களா, எழுதிட்டு சோ நீங்க ஒரு நோட் புக் எடுத்து எழுதுங்க. சோ என்னோட வீடு இப்படி இருக்கு, என்னோட பெட்ரூம்ல எது இருக்கணும், என்ன பெட்ரூம்ல எந்தெந்த பொருட்கள் இருக்கணும், நான் இங்க ஹாப்பியா இருக்கணும், என்னோட டைனிங் டேபிள் இப்படி இருக்கணும், சோ இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்ல என்னோட வீடு இருக்கணும், என்னோட பசங்க இருக்கணும், எங்க ஹஸ்பண்ட் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கெஸ்ட் வரணும், ஒரு செலிப்ரேஷனா பண்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட மைண்டை கிரியேட்டிவிட்டி மைண்டா கற்பனையோட நீங்க ஒரு என்ன சொல்றது நீங்க உருவாக்கணும். உங்க லைஃப் டிசைன், உங்க ட்ரீமை உருவாக்கணும். சோ உருவாக்கிட்ட பிறகு நீங்க இதே ஒரு கலர், எக்ஸாம்பிள் ஒரு கிரீன் கலர்ல ஒரு வீடு உங்களுக்கு வேணும், எது வேணாலும் இருக்கலாம் உங்க இஷ்டம் கலர். அந்த கலர் டிசைன் எல்லாமே உங்க இமேஜ்ல பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு போட்டோ நீங்க பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால இமேஜ் எல்லாமே, அதை டவுன்லோட் பண்ணிட்டு உங்களோட ரூம்ல அது மாட்டிக்கணும். ஓகேவா? First point. இதெல்லாம் டிசைன் பண்ணிட்டு நீங்க செகண்ட் அந்த இமேஜ் நீங்க போஸ்ட் பண்ணிட்டு டெய்லி அது பார்க்கும்போது, சோ இந்த வீடு வாங்குவேனா வாங்குவேனா அப்படி சொல்லக்கூடாது. இந்த வீடு நான் இருக்கிறேன், இது இந்த வீட்டுல நான் வாழ்கிறேன், சந்தோஷமா இருக்கேன், இது என்னோட வீடு, இது எந்த வீடு கிடைச்சு விட்டது சொல்லி நீங்க அந்த எண்ட் ரிசல்ட்ல உங்க வீடு நீங்க அடைஞ்சிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு உணர்ச்சியோட ஒரு ஹாப்பினஸா just five to ten minutes feel பண்ணுங்க. ஃப்ரீக்வன்சி சொல்லுவாங்க. சோ அந்த வீடு உங்க நீங்க இருந்தீங்கன்னா அந்த வீட்லயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எப்படி இருக்கும், ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் ஒரு ஹாப்பினஸ் ஃபீலிங்கோட பண்ணுங்க. அந்த ஃபீலிங்கோட அந்த மெடிடேஷன் பண்ணும்போது கண்ண மூடிக்கின்னு அந்த வீட்ல இருக்கிற மாரி இமேஜ் பண்ணுங்க. ஸோ குழந்தைங்க ஓடுற மாரி, நீங்க ஒரு சமையல் பண்ண மாரி, கெஸ்ட் இருக்கிற மாரி, உங்க வீட்ல என்ன எப்படி இருக்கணுமோ அந்த மாரி ஒரு பத்து நிமிஷம் Visualization பண்ணுங்க. ஸோ அந்த Visualization என்ன ஆகணும், சப்கான்ஷியஸ் மைண்ட்ல நல்ல ஸ்டோர் ஆயிடும். அந்த Visualization சப்கான்ஷியஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு ஸ்டோர் பண்ணிட்டு இந்த பிரபஞ்சத்துல அதுதான் நீங்க அதிகமாக ஆசைப்படுறீங்க, இதுதான் நீங்க ரொம்ப கேட்கறீங்க சொல்லி டெய்லி பண்ணும்போது முப்பது நாள்ல பயிற்சி பண்ணும்போது இந்த பிரபஞ்சம் நீங்க ஐம்பது லட்சம் இல்ல ஒரு கோடி ரூபாய் இல்ல எந்த ஒரு பட்ஜெட் இருந்தாலும் வாய்ப்புகள் சொல்லுவாங்க இல்லையா, ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொண்டு வரும். இது வந்து மிராக்கிள், மைண்ட் சீக்ரெட். ஸோ அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கே அறியாமலே அந்த வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலை வரும். இல்ல உங்களுக்கு ஒரு ஜாப் ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்ல திடீர்னு நீங்க ஒரு நல்ல ஒரு அ ஒரு லக்ஸரியா ஆகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படினாலும் உங்களுக்கு ஃபினான்ஷியல் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு திடீர்னு வர வேண்டிய சொத்தும் வரும். திடீர்னு நீங்க ஒரு ப்ரொமோஷன்ல நீங்க தி- திடீர்னு உங்களுக்கு பணம் வரவோ இந்த பிரபஞ்சமே கொடுக்கும். ஸோ இல்லையா உங்களுக்கு பேங்க் லோனே வரதுக்கு ஆட்டோமேட்டிக் கூட வரும். ஸோ உங்களுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஒரே ஒரு விஷயம், இந்த ஒரு சுச்சுவேஷனை நான் அடைஞ்சிட்டேன், இந்த ஒரு ட்ரீமை நான் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி நீங்க நம்பினால் இந்த பிரபஞ்சம் ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும். ஸோ இந்த முப்பது நாள் பயிற்சி பண்ணும்போது நிறைய பேர் மிஸ் பண்றது, முப்பது நாள் தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். அதுல நடுவுல வந்து ஸ்ட்ரெஸ் வரலாம், இல்ல நெகட்டிவ் தாட் வரலாம். நீங்க வீடு கேட்கும்போது மத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது உங்க சீக்ரெட். ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான வீடு இருக்கு. ஏன் சொல்லக்கூடாதுன்னா அதற்கு காரணம் வந்து அவங்க வந்து ஒரு சிலர் வந்து இதெல்லாம் முடியாதுப்பா நெகட்டிவா சொல்லி உங்களோட மைண்டை ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ட்ரீம் அடைஞ்ச மாதிரி நீங்க மட்டும் தான் Visualization பண்ணி பயிற்சி பண்ணணும். இந்த சீக்ரெட் மத்தவங்களுக்கு சொன்னா அது வந்து விளைவுகள் நெகட்டிவ் ஆகலாம். ஏன்னா நீங்க நம்புற மாதிரி மத்தவங்க நம்ப மாட்டாங்க. உங்களுக்கு எதுனா ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷன் வர வைக்க தோணும். நெகட்டிவ், ஸ்ட்ரெஸ், வெறுப்பு இது மூணு வந்தாலும் உங்களோட Visualization ஒர்க் ஆகாது. ஸோ நீங்க உங்களோட ட்ரீம்ல நீங்க முயற்சியோட நீங்க பிலீவோட நீங்க Visualization பண்ண பண்ண முப்பது நாள் தொடர்ந்து பண்ணும்போது முப்பத்தி ஒரு நாள் உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம், இடம் பார்க்கலாம், இல்ல உங்களுக்கு ஒரு வீடு ஆஃபர்ல வரலாம். ஸோ எப்படி வேணாலும் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மாற்றம் வரும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி நைன்டி டேஸ், ஒரு ஒரு ninety days one twenty days இதுக்குள்ளேயே நீங்க இருக்கிற ஒரு ஃபாஸ்டான Visualization நம்பினால் அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இதுதான் விஷுவலைசேஷனோட டெக்னிக். ஸோ இது சிம்பிளா சொல்லியிருக்கிறேன். நீங்க முயற்சி பண்ணி நான் எல்லா விதத்திலையும் அபண்டன்ஸா இருக்கணும், Health, Relationship, Career, மணினா ஸோ இது எல்லாமே ஒர்க் ஆகும். ஒரே ஒரு கோல் ஃபோக்கஸ் பண்ண போதும். ஸோ தேர்ட்டி டேஸ் பயிற்சியில நான் சொல்லி கொடுக்குறது சிக்ஸ் ஸ்டெப்ஸ். ஸோ காலையில எந்த மாதிரி நீங்க ஒரு மைண்ட் செட்ல இருக்கணும், எந்த மாதிரி அஃபர்மேஷன் எடுக்கணும், எந்த மாதிரி Visualization பண்ணணும், எந்த மாதிரி ஜேர்னல் எழுதணும், இது எல்லாமே உங்களுக்கு சிம்பிளா சொல்லி கொடுக்குறோம். ஸோ நம்மளுக்கு முயற்சியும் பயிற்சியும் ரொம்ப முக்கியங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா கன்சல்டன்ட் பண்ணலாம், இல்ல கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கு சொல்லி நீங்க என்னோட வாட்ஸ்அப்க்கு I interest சொல்லுங்க. I will call you. Thank you.